எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை, இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன சமைக்க போறோம்னா, ஜெனிமா இன்னைக்கு நம்ம வீட்டுல என்னமா சமைக்க போறோம்?
சொந்தங்களே, எங்கள் வீட்டுக்காரங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச பருப்பு கூட்டு ரெடி பண்ணி தாங்க இன்னைக்கு குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொந்தங்களே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட எப்பவும் சொல்கிற மாதிரி தான், கடையில் தேவைப்பட்டாலும் மீன் கடைக்கு மீன் தேவைப்பட்டாலும் இந்த வீடியோக்குள்ள கான்டாக்ட் நம்பர் கொடுக்கும், கால் பண்ணி வாங்கிக்கிறங்க சொந்தங்களே.
சொந்தங்களை, ஏராளமான சொந்தங்கள் வந்து நம்ம சேனல்ல கமெண்ட் பண்றது என்னன்னா, ஏன்னா லைவ் வர மாட்டேங்கிங்க லைவ் வர மாட்டேங்கன்னு தான் எல்லாருமே கமெண்ட் பண்றீங்க. நம்ம லைவ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா இந்த சேனல்ல கிடையாது, ஒரு புதிய சேனல் ஆரம்பிச்சு அதுல நம்ம தொடர்ந்து லைவ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். காலையிலையும் சரி நைட்டும் சரி நம்ம லைவை விரும்பி பார்க்கக்கூடிய சொந்தங்கள் இருந்தா இந்த சேனலுக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், சப்போர்ட் பண்ணுங்க சொந்தங்களே. இப்போ வாங்க, எனக்கு ரொம்பவே பிடிச்ச பருப்பு கூட்டு வச்சு குடும்பத்தோட சாப்பிடலாங்க.
சொந்தங்களே, பருப்பு கூட்டு வைக்கிறக்காண்டி அடுப்பில் பருப்பு அவிய போட்டுக்குருவோங்க. பாசி பருப்பு சேர்த்துக்குருவோங்க. கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களே, நம்மளுக்கு பருப்பு அவிஞ்சு வர்றதுக்குள்ள பருப்பு கூட்டுக்கு தேவையான காய்களை ரெடி பண்ணி எடுத்துக்கிறாங்க. சொந்தங்களே, பருப்பு கூட்டுக்கு தேவையான காய்கறிகள் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சும் நம்மளுக்கு பாசி பருப்புமே அவிஞ்சு வருதுங்க. இந்த அவிஞ்சு வர பருப்போட வெட்டி வச்ச காய்கறிகள் சேர்த்துக்குருவோங்க. என்ன வேணாம், கத்திரிக்காய் சேர்த்துக்குருவோங்க. உருளைக்கிழங்கு சேர்த்துக்குருவோங்க. முருங்கைக்காய் சேர்த்துக்குருவோங்க. வெட்டி வச்ச ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்குருவோங்க. பச்சை மிளகா சேர்த்துக்குருவோங்க. தேவையான உப்பு சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களே, பருப்போட நம்மளுக்கு காய்கறியில் அவிஞ்சு வரட்டுங்க. நம்ம பருப்பு கூட்டுக்கு தேவையான மசாலா அரைச்சிட்டு வந்துக்குருவோங்க. ஒரு கையளவு தேங்காய் சேர்த்துக்குருவோங்க. சின்ன சீரகம் சேர்த்துக்குருவோங்க. தேவையான தண்ணி சேர்த்துக்குருவோங்க. மிக்சியில் போய் அரைச்சிட்டு வந்துக்குருவோங்க.
சொந்தங்களே, பருப்பு கூட்டுக்கு தேவையான மசாலா போய் அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்மளுக்கு பருப்பு காய்கறியுமே அவிஞ்சு வரும். இந்த அவிஞ்சு வர பருப்பு காய்கறிகளோட அரைச்சிட்டு வந்த மசாலாவை சேர்த்துக்கிறோங்க. ஆ ஆனா சொந்தங்களே, நம்மளோட பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இறக்கி வச்சு தாளிச்சுக்கிடலாம். ஆ காலை கீழே ஓடு, அடி வாங்க போறோம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க. கடுகு போட்டுக்கிறோம், கருவேப்பிலை போட்டுக்கிறோம், வெட்டி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். இது என்ன சவுண்டு? படுத்துக்கிட்டு சவுசா கேக்கியா? ஆ ம் சொந்தங்களே, நாங்கள் காலையிலேயும் சாப்பிடாதனால சமையல் வேலை வெள்ளனியே முடிச்சிருச்சு. தியா பாப்பா நிஸ்மா போகிற டயர் இருக்கு. எங்களுக்கு பசி எடுத்துட்டுங்க சாப்பிட போறோங்க. சாப்பிடுவோம் மாத்தா அத்தாடி. ஆ கையை தொடங்க சாப்பிட, கையை தொடங்க.
கையை துடைக்க சொல்லுவேன்.
இந்த தட்டில் போடு. கையை தொடங்க, கையை தொடங்கத்தா. அப்பாவுக்கு தட்டில் போட்டாச்சு, பெரிய தட்டில். கையை தொடங்க, கையை தொடங்க. கூட்ட போமா, கூட்ட போமா.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை, இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து மதிய வேலை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பருப்பு கொடுத்தாங்க, வச்சு கொடுத்துருக்காங்க. ஊத்தி சாப்பிட்றது கூட எதுவுமே ரெடி பண்ணல. இந்த பருப்பு கூட்டுல தான் விரவி நம்ம சாப்பிட போறோம்.
அவ்வளோ டேஸ்டா இருக்கு. சாப்பிட்றீங்களா? அப்படியே கூட்டோட விரவி திங்க வேற லெவல் மச்சான். ஓடியாங்க சாப்பிடுவோம். உனக்கு இல்லை, உனக்கு இல்லை. அப்படியே உருளைக்கிழங்குலாம் மாவாயிட்டு என்னவாக்கு இதாடி இந்த அங்கம் நல்லா இருக்கா? உனக்கு ஏத்த கூட்டு தான், செமையா இருக்கு, வேற லெவல்.
இந்த வேற லெவல்னு சொல்றது யார்தான் சொல்லி கொடுத்தது?
எல்லாத்தையும் செல்ல தான் பாக்குறோம்.
எதுவும் குறைகள் சொல்ற மாதிரி தெரியல. எதை சாப்பிட்டாலும் நல்லா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு.
உண்மையா மச்சான் நல்லா இருக்கு, அவ்வளவு டேஸ்டா இருக்கு பருப்பு கூட்டு. அப்படியே அதுலயே விரவி சாப்பிட்றோம்ல. ம் ம்
இருக்குமா? இந்தா இந்தா. சொன்னாலே உங்களுக்கு இந்த பருப்பு கூட்டு பிடிக்குமா அப்படின்னு சொல்ற கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பருப்பு கூட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சாலும் வந்து நம்ம வீட்டுல வச்சு கேட்க முடியாது. வச்சு கேட்டாலே சண்டையா தான் இருக்கும். ஏன்னா நல்லா இருக்கிற நேரத்துல ஏன்னா இந்த பருப்பு கூட்டு வச்சு கேட்கறீங்கன்னு தான் கேட்பாங்க. ஏன்னா நம்ம பகுதியில இந்த பருப்பு கூட்டு வந்து இறந்தவங்க வீட்லயும் அதே மாதிரி இயேசு இறப்புக்கும் வந்து தான் இந்த பருப்பு கூட்டு வந்து பயன்படுத்துவாங்க. அதனால வந்து நார்மலா நம்ம வச்சு கேட்டா கூட வச்சு தர மாட்டாங்க. வச்சு தந்தாலுமே நம்மளை பேசிட்டு தான் வச்சே தருவாங்க. இன்னைக்கு நான் வச்சு கேட்கும் போது கூட செடி வந்து திருதிருந்தான் முழிச்சாங்க.
ஆனா சாப்பிட்றதுக்கு வேற லெவலா இருக்கும் சொன்னாங்களே.
எனக்கு ரொம்ப பிடிக்கும் சொன்னாங்களே இந்த பருப்பு கூட்டு.
எனக்கும் பிடிக்கும், நல்லா இருக்கும்.
எங்க அம்மாட்டையெல்லாம் வச்சு கேட்டேன்னா கிளிப்பாங்க எங்க அம்மா ரொம்ப.
நல்லா இருக்குல்ல?
அக்குமா என்ன
உங்கள்கிட்ட உருளைக்கிழங்கு எடுத்துட்டு போயிட்டாங்க.
அப்படியா? கொண்டா தோல் சோறு விட்டு வாங்க அப்பா.
இந்தா
ஊட்டுங்கத்தா ஊட்டுங்கத்தா. ம் தோல் கீழே போடுங்கத்தா.
அதை போடு. ஆ இதை நீ சாப்பிடு, உருளைக்கிழங்கு சாப்பிடு.
ம்
கையில உருளைக்கிழங்கு வச்சிருக்க, சாப்பிடு.
அகானாவுக்கு ஏற்ற உணவு தான். என்ன
பருப்பு அதில் கிடக்க உருளைக்கிழங்கு.
ம் சாப்பிடு.
சொந்தங்களே, நீங்களாம் அப்படி பருப்பு கூட்டு வச்சு சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்றது வீடியோக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. வைக்காத சொந்தங்களை இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணி சாப்பிட்டு சாப்பிட்டு பாருங்க சொந்தங்களே, சாப்பிட வேற லெவலில் இருக்கும்.
இந்த பருப்பு கூட்டுக்கு சிறந்தது வந்து மிளகு ரசம் தாங்க. மிளகு ரசம் இந்த பருப்பு கொண்டு வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். ஏன் இன்னைக்கு நம்ம ரசம் ரெடி பண்ணலைன்னா தொடர்ந்து நம்ம ரசம் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். அதனால இன்னைக்கு ஒரு முறை பருப்பு கூட்டுல விரவி சாப்பிடுவோமே அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு ரசம் வைக்கல.
இதுல வேற காலையிலயும் சாப்பிடல, மணி இப்போ ரெண்டு மணி இருக்கும்.
அதே
இதுக்கு மேலே நம்ம ரசம் வச்சு ரெடி பண்ணா போதும் போதும் ஆயிரும். அதான் வாங்க மச்சான் அதில் விரவி சாப்பிட்ருன்னு சொல்லிட்டேன்.
ம் இந்தா.
ஆத்தடி ஆ தெரியுமா, நம்ம சொந்தங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லுங்க தா.
ம் சொந்தங்களே, இன்னைக்கு மதியவேளை நம்ம வீட்டில் பருப்பு கூட்டு வச்சு குடும்பத்தோட சாப்பிட்டது எப்படின்னு வீடியோக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்மளோட சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க சொந்தங்களே.
இப்ப அப்பா கைவிலிய கையிலையெல்லாம் நாஸ்தி பண்ணிட்டேன். சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய புல் சப்போர்ட் நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துப்பேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்த நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
டாடா சொல்லுங்க தாக்கு.
டாடா சொல்லுங்க, முடிஞ்சிட்டு வீடியோ.
அக்குமா அங்க வாரு.
பூச்சி அடிச்சிட்டா. ம் டாடா சொல்லுங்க.
டாடா சொல்லு சொந்தங்களுக்கு.
ஈ அடிச்சிட்டு அம்மா கீழே போட்டேன்.
அக்குமா
அக்கா டாடா சொல்லுங்க, வீடியோ முடிஞ்சிட்டு.
நீங்க சொல்லுங்க தா.
டாடா, நன்றிங்க.
அடுத்த வீடியோல சந்திக்கிறோம். நன்றிங்க. டாடா சொல்லு சொந்தங்களுக்கு.
பாயா. அவா கொடுத்துருங்க, அவா கொடுத்துருங்க, அவா கொடுத்துருங்க.